அன்பு உறவுகளே, நம்முடைய கத்தோலிக்க திரு அவையிலே ஒரு மாபெரும் ஒரு பக்தி முயற்சி இருக்கிறது என்றால் அது திவ்ய இரக்கத்தின் பக்தி முயற்சி எனலாம். வாங்க, இந்த காணொளியில அதனுடைய வரலாறும் அர்த்தத்தையும் பார்ப்போம். திவ்ய இரக்கத்தின் திருவுருவம் கத்தோலிக்க திரு அவையில் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தின் செய்தியின் ஒரு புனிதமான மற்றும் காட்சிபூர்வமான வெளிப்பாடாக வணங்கப்பட்டு வருகிறது. இது புனித பவுஸ்தினா கோவால்ஸ்காவுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அளித்த தனிப்பட்ட வெளிப்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது எனலாம். இவை திருச்சபையாலும் கூட அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த திருவுருவம் விசுவாசிகளை கடவுளுடைய எல்லையற்ற இரக்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கவும் அந்த இரக்கத்தை மற்றவர்களுக்கு காட்டவும் நமக்கு அழைப்பு விடுக்கிறது எனலாம். திருச்சபையின் அங்கீகாரம் மற்றும் முக்கியத்துவத்தை பார்க்கையிலே புனிதர்களின் சான்று என்ற வகையில் புனித பவுஸ்தினா கோவால்ஸ்காவின் வாழ்க்கை மற்றும் எழுத்துக்கள், குறிப்பாக அவருடைய நாட்குறிப்பு என் ஆன்மாவின் திவ்ய இரக்கம் என்ற தலைப்பிலே இந்த பக்தியின் தெய்வீக தோற்றத்திற்கு சான்றாக அமைகிறது. திருச்சபை கவனமான ஆய்வு மற்றும் இறையியல் மதிப்பீட்டிற்கு பிறகு அவருடைய தரிசனங்களையும் செய்திகளையும் நம்பகமானதாக அங்கீகரித்துள்ளது. போப்பாண்டவர்களின் ஆதரவாக பார்க்கையிலே அருள் தந்தை இரண்டாம் ஜான் பால், மிக சொற்ப காலத்திற்கு முன்னதாக புனிதராக அறிவிக்கப்பட்ட இந்த போப்பாண்டவர் இந்த பக்தியின் தீவிர ஆதரவாளராக இருந்தார் எனலாம். அவர் புனித பவுஸ்தீனாவை புனிதராக அறிவித்தது மட்டுமல்லாமல் உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு அடுத்த ஞாயிற்றுக்கிழமையை உலகளாவிய திவ்ய இரக்க பெருவிழாவாகவும் நிறுவினார். இது திருச்சபை இந்த பக்தியின் முக்கியத்துவத்தை அங்கீகரிப்பதை குறித்து காண்பிக்கிறது. போப்பாண்டவர் பிரான்சிஸ் உட்பட பிற போப்பாண்டவர்களும் திவ்ய இரக்கத்தின் செய்தியை வலியுறுத்தியுள்ளனர். வழிபாட்டு முறையாக திவ்ய இரக்கத்தின் திருவுருவம் தேவாலயங்களிலும் வீடுகளிலும் பக்தியுடன் வைக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. விசுவாசிகள் இந்த திருவுருவத்தின் முன் ஜெபிப்பதும் மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபடுவதும் பொதுவானதாக உள்ளது. இது கடவுளுடைய இரக்கத்தை நோக்கி திரும்பவும் அவருடைய மன்னிப்பை நாடவும் ஒரு காட்சி ஊடகமாக செயல்படுகிறது. திருவருள் சாதனங்களோடு உள்ள தொடர்பு என்று பார்க்கையிலே திவ்ய இரக்க பக்தி அருள் சாதனங்களுடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது. பாவ மன்னிப்பு அருள் சாதனம், அதாவது ஒப்புரவு அருள் சாதனத்திலே கடவுளுடைய இரக்கத்தை பெறும் ஒரு முக்கியமான வழியாகவும் கருதப்படுகிறது. நற்கருணை இயேசுவின் அன்பின் மற்றும் இரக்கத்தின் உச்சக்கட்ட வெளிப்பாடாகவும் பார்க்கப்படுகிறது. திவ்ய திருவுருவத்திலிருந்து வரும் சிவப்பு மற்றும் வெளிரிய ஒளிக்கதிர்கள் கிறிஸ்துவின் இரத்தம் மற்றும் தண்ணீரை அடையாளப்படுத்துகின்றன.
இவை நற்கருணை மற்றும் திருமுழுக்கு அருள் சாதனங்களின் முக்கிய கூறுகளாக அமைகிறது. சமூக பணி என்ற பார்வையிலே திவ்ய இரக்க பக்தி தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சியை மட்டுமல்லாமல் சமூகத்தில் இரக்க செயல்களையும் செய்யும் செய்யவும் விசுவாசிகளை தூண்டி எழுப்புகிறது. மற்றவர்களுக்கு உதவுவது, மன்னிப்பது மற்றும் கருணையுடன் நடந்து கொள்வது என்ற இந்த பக்தியின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாகவும் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்புக்குரியவர்களே, இத்திருவுருவத்தின் கத்தோலிக்க இறையியல் விளக்கமாக பார்க்கையிலே கிறிஸ்துவின் இரக்கம் கத்தோலிக்க இறையியலின்படி இயேசு கிறிஸ்து கடவுளுடைய இரக்கத்தின் முழுமையான மற்றும் இறுதி வெளிப்பாடாக இருக்கிறார். அவருடைய பிறப்பு மற்றும் வாழ்க்கை போதனைகள், குறிப்பாக அவருடைய பாடுகள், மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் கடவுளுடைய எல்லையற்ற அன்பையும் கருணையையும் நமக்கு குறித்து காண்பிக்கின்றன. திவ்ய இரக்கத்தின் இத்திருவுருவம் இந்த மைய சத்தியத்தை காட்சிப்படுத்தி அமைகிறது. பாவம் மற்றும் மன்னிப்பு என்ற பார்வையிலே திருச்சபை மனிதனின் பாவ இயல்பையும் கடவுளுடைய மன்னிப்பின் அவசியத்தையும் போதிக்கிறது. திவ்ய இரக்கத்தின் திருவுருவம் பாவத்திலிருந்து மனம் திரும்பி கடவுளிடம் திரும்புவதற்கான அழைப்பாகவும் அவருடைய இரக்கத்தை நம்புவதற்கான ஊக்கமாகவும் விளங்குகிறது. நம்பிக்கை மற்றும் சரணாகதி என்ற பார்வையிலே இயேசுவே உம்மை நம்புகிறேன் என்ற வாசகமானது கத்தோலிக்க ஆன்மீகத்தின் முக்கிய அம்சமான நம்பிக்கையை மற்றும் கடவுளிடம் சரணடைதலை வலியுறுத்துகிறது. நாமும் கூட அந்த திருவுருவ படத்தின் கீழாக பார்க்கையிலே இயேசுவே உம்மை நம்புகிறேன், Jesus I trust in you என்ற வாசகம் அமைக்கப்பட்டிருப்பதை காணலாம். நாம் நம்முடைய சொந்த பலவீனங்களையும் பாவங்களையும் உணர்ந்தாலும் கடவுளுடைய இரக்கத்தின் மீது முழு நம்பிக்கை வைக்க நாம் ஒவ்வொருவரும் சிறப்பான விதத்திலே அழைக்கப்படுகின்றோம். புனிதர்களின் பரிந்துரையாக புனித பவுஸ்தீனா திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட புனிதராக இருக்கிறார். அவருடைய தரிசனங்களும் செய்திகளும் தனிப்பட்ட வெளிப்பாடுகள் என்றாலும் அவை விசுவாசிகளை ஆன்மீக ரீதியாக வளர்க்கவும் கடவுளுடைய இரக்கத்தை பற்றி ஆழமாக சிந்திக்கவும் நமக்கு உதவி செய்கின்றன. அன்பு உள்ளங்களே, கத்தோலிக்க திருச்சபையிலே திவ்ய இரக்கத்தின் திருவுருவம் வெறும் ஒரு படம் மட்டும் அல்ல, அது விசுவாசத்தின் ஒரு சக்தி வாய்ந்த சின்னமாக இருக்கிறது. இது கடவுளுடைய இரக்கத்தின் அழியாத செய்தியையும் அந்த இரக்கத்தில் நம்பிக்கை வைப்பதன் முக்கியத்துவத்தையும் மற்றவர்களுக்கு இரக்கமுள்ளவர்களாக வாழ்வதற்கான அழைப்பையும் நமக்கு நினைவூட்டுகிறது. இது ஜபம், தியானம் மற்றும் அருள் சாதனங்களின் மூலம் கடவுளுடைய இரக்கத்தை அனுபவிக்கவும் அந்த இரக்கத்தை உலகிற்கு பரப்பிடவும் விசுவாசிகளாகி நம் ஒவ்வொருவரையும் ஒரு கருவியாக செயல்பட அழைப்பு விடுக்கின்றது. அந்த திவ்ய இரக்கத்தின் படம் முன் நாமும் நின்று இயேசுவே உம்மையே நம்பி இருக்கிறேன், Jesus I trust in you என்று சொல்லி நம்முடைய மன்றாட்டுக்களை அவருடைய பாதத்திலே வைத்து ஒவ்வொருவரும் வேண்டிக் கொள்வோம். நன்றி.